அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க நல்லா இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த வீடியோ உங்களுக்காக. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தோழர்களான சஹாபாக்கள் இஸ்லாத்துக்காக வேண்டி எவ்வளவுலாம் தியாகம் செஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்து வர்ற தொடர்ல இப்ப நாம பார்க்க போறது சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பத்தி தான். சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஆரம்ப கட்டத்துல இஸ்லாத்தை ஏத்துக்கிட்ட சஹாபாக்கள் இவங்களும் முக்கியமானவங்க. நாலாவது அல்லது அஞ்சாவதாக இஸ்லாத்துக்குள்ளார வர்றாங்க. முஸஅப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய விஷயத்துல நடந்த மாதிரியே சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய விஷயத்திலும் நடக்குது. என்ன அப்படின்னா, அவங்களுக்கும் அவங்களுடைய தாயாருக்கும் ஒரு பாச போராட்டம் நடக்க ஆரம்பிக்குது. சஅத் ரலியல்லாஹு அன்ஹு எப்ப இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்களோ அப்ப அது பிடிக்காம அவங்களுடைய தாயார் இஸ்லாத்தை விட்டு எப்படியாவது நீ வெளியே வந்துடணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அதை கேட்க மறுக்கிறாங்க. நான் இஸ்லாத்துல தான் இருப்பேன், நாம இவ்வளவு நாள் தப்பான பாதையில இருந்துட்டோம், இப்பதான் நமக்கு வந்து ஒரு சரியான பாதையை நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காட்டியிருக்காங்க, அதனால இதுல இருந்து நான் என்னைக்குமே வெளியே வர மாட்டேன் அப்படின்னு உறுதியா சொல்லிடுறாங்க. ஒரு கட்டத்துல தாயார் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எப்ப நீ இஸ்லாத்தை விட்டுட்டு வெளியே வர்றையோ அப்பதான் நான் சாப்பிடுவேன் குடிப்பேன், அது வரைக்கும் பச்சை தண்ணி கூட என் வாயில இறங்காது அப்படின்னு சொல்லிடுறாங்க. சாதர் அலி அல்லாஹும் எவ்வளவோ எடுத்து சொல்றாங்க, தாயாரும் கேட்கிற தாயாரும் பிடிவாதமா இருக்காங்க. இந்த பக்கம் சாதர் அலி அல்லாஹ் அவங்களும் பிடிவாதமா இருக்காங்க. ஒரு கட்டத்து மேல தாயார் என்ன சொல்றாங்கன்னா, ஒண்ணு இப்படியே என்னுடைய உயிர் போகட்டும், நான் உயிரோட வாழணும் அப்படின்னு நினைச்ச அப்படின்னா நீ இஸ்லாத்தை விட்டு வெளியே வா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா சாதர் அலி அல்லாஹ் அவங்க சொல்றாங்க, 1000 தடவை நீங்க மறுபிறவி எடுத்தாலும் நான் இஸ்லாத்தை விட்டு வெளியே வரவே மாட்டேன்னு உறுதியா சொல்லிடுறாங்க. மகனுடைய இந்த உறுதியை பார்த்துட்டு தாயார் கொஞ்சம் இறங்கி வர ஆரம்பிக்கிறாங்க. மகனை இஸ்லாத்திலே பயணிக்க அனுமதிக்கிறாங்க, சாப்பிடவும் ஆரம்பிக்கிறாங்க. இந்த சம்பவத்துக்கு பிறகுதான் அல்லாஹு தாலா சூரா லுக்மான்ல 15வது ஆயத்தை இந்த ஆயத்தை இறக்கி வைக்கிறான். وَإِنْ جَاهَدَاكَ عَلَىٰ أَنْ تُشْرِكَ بِي مَا لَيْسَ لَكَ بِهِ عِلْمٌ فَلَا تُطِعْهُمَا. உங்களுடைய பெற்றோர் அல்லாஹ்விற்கு இணை வைக்க வேண்டும் என்று உங்களை வற்புறுத்தினால் ஃபலா துத்தியஹுமா, அதுக்கு கட்டுப்பட வேண்டிய அவசியம் இல்லை, கட்டுப்படக்கூடாது. அதே சமயத்தில் வசாஹிபுஹுமா ஃபித் துன்யா மஅரூஃபா, நீங்க அவங்கள நல்ல முறையில பார்த்துக்கணும். இந்த வசாஹிபுஹுமா ஃபித் துன்யா மஅரூஃபால தான் ஒரு முக்கியமான மெசேஜ் இருக்கு. ஏன் அப்படின்னா, சில பேர் என்ன செய்வாங்கன்னா, இஸ்லாத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு ஒரு ஃபேமிலியில இருந்து அவங்க மட்டும் இஸ்லாத்தை கன்வெர்ட் ஆகி முஸ்லீமா வந்திருப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸை நான் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டேன் அப்படிங்கிறதுனால கவனிக்காம விட்டுறணுமா, அல்லது பழையபடியே பழைய மாதிரியே அவங்கள வந்து கவனிக்கணுமா அப்படின்னா பழைய மாதிரியே நாம கவனிக்கணும். சாத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மட்டும்தான் இஸ்லாத்தை தழுவி இருக்காங்க, அவங்களுடைய தாயார் இஸ்லாத்துக்கு வரல.
அல்லாஹ் என்ன சொல்றான்? வசாஹிபுஹுமா ஃபித் துன்யா மஅரூஃபா. அவங்க இஸ்லாத்துக்கு வரலைனாலும் கூட அவங்கள நல்லபடியா பார்த்துக்கணும் அப்படின்னு சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வழியாக நமக்கு அல்லாஹு தாலா அந்த மெசேஜ் தான் வந்து சொல்றான். இந்த ஆயத்துல வந்து அல்லாஹு தாலா சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய விஷயமா இந்த ஆயத்தை அல்லாஹு தாலா இறக்கி வைக்கிறான். பத்ர் போர்ல கலந்துக்கிட்டாங்க. உஹது போர்ல நடக்கும் பொழுது நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ரொம்பவே பக்கபலமா இருந்தாங்க, பாதுகாப்பா இருந்தவங்க தான் சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு. இளமையான சஹாபாக்கள்ல சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கும் ஒருத்தவங்க. இளமைக்கே உரித்தான அந்த துடிப்பும் துணிச்சலும் வைராக்கியமும் சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட இருந்துச்சு. ஊர்ல நல்ல பேர். காரணம் என்னன்னா அக்கம் பக்கம் பெரியவங்க இப்படின்னு எல்லாத்துட்டையும் வந்து அனுசரணையா நடந்துக்கிறது, எல்லாரையும் மதிக்கிறது இப்படின்னு சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு ஒரு நல்ல பெயரும் இருந்துச்சு. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அவங்களுடைய தாயார் வழி சொந்தத்துல நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு ரொம்பவே நெருக்கமான சொந்தத்துல சொந்தமுள்ள ஒரு சஹாபாக்கள்ல சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் ஒருத்தவங்க. பத்ரு போர் நடக்கும் பொழுது ஆளெல்லாம் வந்து நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்ப்பாங்க இல்லையா, யார் யார் கலந்துக்க போறா அப்படின்னு. அப்படி சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய சகோதரர் உமேர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் பத்ரு போர்ல கலந்துக்கிறதுக்காக வேண்டி அந்த போர் படைகள்ல வந்து இருக்கிறாங்க, நிக்கிறாங்க. ஆனா நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சின்ன பசங்களை வந்து எடுக்க மாட்டாங்க, சிறிய வயது சஹாபாக்களா இருக்கிறவங்களை எடுத்துக்க மாட்டாங்க எந்த போராக இருந்தாலும். எங்க தன்னை வந்து நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துட்டா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு உமேர் ரலியல்லாஹு மறைஞ்சு மறைஞ்சு போறாங்க. ஒரு கட்டத்துல நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமேர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பாத்துறாங்க. வேணாம் நீங்க போருக்குன்னு அப்படின்னு சொல்ல ரொம்ப அழுது அடம் பிடிச்சு நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்ட்ட அனுமதியும் வாங்கிடுறாங்க. சஅத் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய சகோதரரான உமேர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட வந்து பத்ரு போர்ல கலந்துக்கிறாங்க. பத்ரு போர்ல ரொம்ப வந்து மூர்க்கத்தனமா வந்து போர் நடக்குது. அப்படி போர் நடக்கும் பொழுது நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய படை திரும்ப மதீனாவுக்கு வரும் பொழுது சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மட்டும்தான் வந்தாங்க. அவங்களுடைய சகோதரரான உமைர் ரலியல்லாஹு அன்ஹு பத்ர் யுத்தத்திலேயே வந்து ஷஹீதும் ஆயிடுறாங்க. அதுக்கு அடுத்து நடந்த உஹது போர்லையும் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு கலந்துக்கிறாங்க. ரொம்ப வில் எரியறதுல, அம்பு எரியறதுல தேர்ச்சி பெற்ற சஹாபி தான் சஅத் ரலியல்லாஹு அன்ஹு. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே துவாவும் செஞ்சிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சிலருக்கு மட்டும்தான் என்னுடைய தாயும் தந்தையும் அர்ப்பணமாகட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சமர்ப்பணத்தை நபித்தோழர்கள் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து சொல்லுவாங்க பெரும்பாலும்.
ரசூலுல்லாஹ் ஏதாவது கேட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, என்னுடைய தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும் யார சொல்லலாம், நீங்களே அதுக்கான பதிலை சொல்லுங்க அப்படின்லாம் வந்து சொல்றது பழக்கம். ஆனா ரசூலுல்லாவே ஒரு சில சஹாபாக்களுக்கு மட்டும்தான் என்னுடைய தாயும் தந்தையும் அர்ப்பணமாகட்டும் அப்படிங்கிற இந்த வார்த்தையை சொல்லியிருக்காங்க. அப்படி சொல்லப்பட்ட சஹாபாக்கள்ல சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் ஒருத்தவங்க. உஹது யுத்தம் நடந்துகிட்டு இருக்கும் பொழுதுதான் இர்மி சஅத் இர்மி பி அபி அந்த உம்மி, என்னுடைய தாயும் தந்தையும் உனக்கு அர்ப்பணமாகட்டும் சஅதே, நல்லபடியா நீ ஏறி உன்னுடைய அந்த குறிய இலக்கை அல்லாஹ் தாலா நேர்த்தியாக நிவர்த்தி காட்டுவான் அப்படின்னு சொல்லிலாம் சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்காக வந்து துவா செஞ்சிருக்காங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய முபாரக்கான வாயால உங்களுக்கு சொர்க்கம் உண்டு அப்படின்னு சொல்லி வாழும் போதே சொர்க்கத்துக்கான சான்றிதழ் பெற்ற சஹாபாக்கள்ல சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் ஒருத்தவங்க. சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அஷரத்துல் முபஷ்ஷரா அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த 10 சஹாபாக்கள்ல இவங்களும் ஒருத்தவங்க. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு தடவை சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள உடம்பு சரியில்லாம இருக்கும் பொழுது போய் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே நெத்தியில இருந்து அப்படியே தடவி நெஞ்சு பகுதி வரைக்கும் கை வச்சு தடவி ஓதி பார்க்கறாங்க. அந்த குளிர்ச்சியை நான் இப்பயும் உணர்றேன் அப்படின்னு சொல்லி காலம் கடந்து கூட சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு இதை சொல்லிக்கிட்டே இருப்பாங்களாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களால் முஸ்தஜாபு தஅவா, துஆ ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய நபர் அப்படின்னு சொல்லி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க துஆ செஞ்ச சஹாபாக்கள்ல சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் ஒருத்தவங்க. அதனாலதான் சஅத் ரலியல்லாஹு அன்ஹு கையேந்தி துஆ கேட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த துஆவை அல்லாஹ் தஆலா மறுதளிக்கவே மாட்டான் அப்படின்னு சொல்லி வரலாறு நமக்கு சொல்லுது. அப்படிதான் ஒரு தடவை அலி ரலியல்லாஹு அன்ஹு, தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு, ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த மாதிரி பெரும் பெரும் சஹாபாக்களை ஒருத்தன் திட்டிக்கிட்டே இருக்கான். இப்படி திட்டிக்கிட்டே இருக்கும் பொழுது இதை பார்த்து கோவப்பட்ட சஅத் ரலியல்லாஹு அன்ஹு இப்படி துஆ செய்யறாங்க. யா அல்லாஹ், இவன் திட்டுறது உனக்கு கேட்டுச்சு அப்படின்னா, இவன் பண்றது உனக்கு அதிருப்தி அளிச்சிச்சு அப்படின்னா, இவனை ஏதாவது நீ பண்ணி உன்னுடைய அத்தாட்சி நீ காட்டிரு அப்படின்னு சொல்லி சஅத் ரலியல்லாஹு அன்ஹு கையேந்தி துஆ செய்ய ஒரு ஒட்டகம் வந்து எதையோ தேடுற மாதிரி தேடி அப்படியே இவனை பிடிச்சி யார் திட்டினானோ அவனை பிடிச்சி நசுக்கி அவனை வந்து சாவடிச்சிருச்சு, கொலை பண்ணிருச்சு அப்படின்னு சொல்லி வரலாறுல ரிஜாலுல் ஹவுல ரசூல் அப்படிங்கிற கிதாப்லையும் சீர் அலாமின் நுபுலா அப்படிங்கிற கிதாப்லையும் இந்த தகவல் பதிவாயிருக்கு. நிறைய தர்மம் செய்வாங்க சஅத் ரலியல்லாஹு அன்ஹு. இருக்கிறது எல்லாம் அப்படியே வாரி வாரி கொடுக்கக்கூடிய வாரி வள்ளலாக தான் சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து இருந்திருக்காங்க. எந்த அளவு அப்படின்னா தனக்கு சொந்தமான சொத்து பத்தை எல்லாம் வந்து என்ன செய்யறாங்கன்னா 3ல 2 பகுதி அவங்க அப்படியே வெளியே கொடுத்துட்றாங்க. வெளியே கொடுத்த உடனே இதை கேள்விப்பட்டு, அதாவது சதக்கா பண்ணிடுறாங்க. இதை கேள்விப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சஅத் உன்னுடைய வம்சம் அவங்க அடுத்தவங்கள்ட்ட கையேந்திர அளவுக்கு விட்டுட்டு போகாம அவங்கள நீ செல்வந்தனாகவே விட்டுட்டு போகணும் அப்படின்னா சொல்ல, அப்ப பாதி சதக்கா பண்ணிடவா அப்படின்னு சொல்லி கேட்க, அதுவும் அதிகம்தான் அப்படின்னு சொல்லி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல, அப்ப 3ல ஒரு பகுதி நான் செஞ்சிடறேன், 1/3 நான் வந்து என்னுடைய சொத்துல இருந்து நான் சதக்கா செஞ்சிடறேன் அப்படின்னு சொல்லி சொல்ல, இதுவும் அதிகம்தான் இருந்தாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டு, உன்னுடைய மனைவிக்கு நீ சந்தோஷமாக ஒரு கவனம் ஊட்டி விட்டாலே, ஒரு வாய் சோறு ஊட்டி விட்டாலே அதுவும் சதக்கா தான் அப்படின்னு சொல்லி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பதான் சொல்றாங்க. ரொம்ப வீர தீர மிக்க ஒரு சஹாபி. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய ஆட்சி காலத்திலையும் நிறைய போர்கள்ல கலந்துகிட்டாங்க. ரோம் பாரசீகம்லாம் வந்து இஸ்லாத்தினுடைய வளர்ச்சியை பொறுக்க முடியாம முஸ்லிம்களுக்கு நிறைய குடைச்சல் கொடுத்துட்டு இருக்கும் பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு நிறைய படைகளை அனுப்பும் பொழுது அப்ப சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய தலைமையிலையும் படைகளை அனுப்பியிருக்காங்க. ஒரு தடவை ரோம் நாட்டுக்கு அல்லது பாரசீகத்துக்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு படைகளை அனுப்பும் பொழுது அந்த ஏற்கனவே ஒரு படை போயிருக்கு, அதுக்கு துணையா இன்னொரு படையை அனுப்புறதுக்காக வேண்டி முடிவு செய்யறாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அப்படி ஆலோசனை செய்யும் பொழுது அந்த துணை படையாக நானே போறேன் அப்படின்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்ல, சஹாபாக்கள்லாம் வேணாம் நீங்க போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள அனுப்பிச்சு வைங்க அப்படின்னு சொல்லி சொல்ல, சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய தலைமையில படை ஒண்ணு துணை படையாக கிளம்புது. அந்த படையில பத்ருல கலந்துகிட்ட 99 பேர் கலந்துக்கிறாங்க. அதே மாதிரி பையாத்து ரில்வான்ல கலந்துகிட்ட 310 பேர் அந்த சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய தலைமையில போறாங்க. ஃபத்தஹே மக்கால கலந்துகிட்ட 700 பேர், ஃபத்தஹே மக்கால கலந்துகிட்டவங்களுடைய மகன்கள் வாரிசுகள் அது ஒரு 700 பேர். இப்படி ஒரு பெரும்படையே சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய தலைமையில கிளம்பி அந்த போர்லையும் வெற்றி கிடைக்குது. காதிசியா போர்ல ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட சேர்ந்து சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய தலைமையில வந்து படை கிளம்பும் பொழுது அந்த போர்லையும் காதிசியா போர்லையும் சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வெற்றி வாகை சூடி வந்தாங்க. அவ்வளவு வீர தீரமிக்க சஹாபாக்கள்ல சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் ஒருத்தவங்க. கடைசி காலம் படுத்த படுக்கையா இருக்கும் பொழுது சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான் முஹாஜிர்கள்லயே முஹாஜிரான சஹாபாக்கள்லயே கடைசியா வஃபாத்தானாங்க. 82 வயசுல வஃபாத்தானாங்க. படுக்கையா இருக்கும் பொழுது மகனாருடைய மடியில படுத்திருக்காங்க. மகனார் அழுக ஆரம்பிக்க அழுகிறாரு. தந்தையுடைய நிலையை பார்த்து அழுகும் பொழுது அப்ப மகனார்ட்ட சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, ஏன் நீங்க அழுகிற, அழாத, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு இப்படி இப்படிலாம் சொல்லியிருக்காங்க, நான் சொர்க்கத்தை கொண்டு வாக்களிக்கப்பட்ட நபர்கள்ல 10 நபர்கள்ல நானும் ஒரு ஆளு, அதனால எனக்கு ஒண்ணும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இப்படித்தான் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ரூஹ் பிரியும் பொழுது ஃபாத்திமா அம்மாவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆறுதல் சொன்னாங்க அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு ஒரு போர்வை, கம்பளி மாதிரி ஒரு ஆடை, கம்பளி ஆடையை வந்து காட்டி இந்த ஆடையில தான் வந்து எனக்கு நீ கஃன் போத்தணும் அப்படின்னு சொல்லி சாதர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க. ஏன் அப்படின்னா இந்த கம்பளி ஆடையை போட்டுக்கிட்டு தான் நான் பத்ருல கலந்துக்கிட்டேன், அதே ஆடையோட தான் நான் வந்து கஃனிடப்படணும் அப்படின்னு சொல்லி அன்னைக்கே நியத்து வச்சிருந்தேன், அதனால அந்த கம்பளி ஆடையை வச்சுதான் எனக்கு நீ கஃன் போடணும் அப்படின்னு சொல்லி மகனாருக்கு வசியத்தும் செஞ்சு 82 வயசுல சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு இந்த உலகை விட்டு பிரியறாங்க. சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஏராளமான போர்ல கலந்துகிட்டவங்க. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களால அஷரத்துல் முபஷராவுடைய பட்டியல்கள்ல, அதாவது சொர்க்கம் உங்களுக்கு வாஜிப்னு சொல்லப்பட்ட சஹாபாக்கள்ல சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் ஒருத்தவங்க. தாயாரோடு பாச போராட்டம் நடத்தி அதுல ஜெயிச்சு நான் இஸ்லாத்தை விட்டு வெளியே வரவே மாட்டேன்னு உறுதியா இருந்தவங்க. அதே மாதிரி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களால முஸ்தஜாபு தஅவா அப்படிங்கிற துவாவை வாங்கினவங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே என்னுடைய தாயும் தந்தையும் அர்ப்பணமாகட்டும்னு சொன்ன ஒரு சில சஹாபாக்கள்ல சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் ஒருத்தவங்க. இப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த சஹாபாக்கள்ல சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் ஒருத்தவங்க. அவங்களுடைய தியாகத்தை நாம நினைச்சு பார்ப்போம். அதே மாதிரி உறுதியையும் ஈமானுடைய பலத்தையும் அல்லாஹ் தாலா நம் எல்லோருக்கும் வழங்குவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.